அனைத்துலக நிலையிலான அறிவியல் புத்தாக்க போட்டியில் சிம்மோர் தோட்ட தமிழ் பள்ளி வெள்ளிப் பதக்கம் வென்றது. வவாசான் ஓபன் யூனிவர்சிட்டி நடத்திய அனைத்துலக நிலையிலான அறிவியல் புத்தாக்க போட்டி இணைய வழி நடத்தப்பட்டதில் பல பள்ளிகள் பங்கெடுத்துக் கொண்டன. இதில் பேரா மாநிலத்திலுள்ள சிம்மோர் தோட்ட தமிழ் பள்ளி வெள்ளிப் பதக்கத்தை வென்று சாதனை படைத்தது. இந்த அனைத்துலக அறிவியல் புத்தாக்க போட்டியில் நிலவின் கலைகளின் உருமாதிரியை, அதாவது மாடல் ஜாம் ஃபசா புலான் என்பதை செய்து படைத்தனர். இப்போட்டியில் ஜெகதீஸ்வரன் கவியரசன், ஜீவித்ரா ஹசினி கவி, நிதிஷ் கலைவாணன், யோஷ்வின் சிவபாலன் மற்றும் சிவசங்கரி காளிதாஸ் ஆகிய ஐந்து மாணவர்கள் இதில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அறிவியல் ஆசிரியர்களுள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரோஜினி தேவி முத்தையா, துணை தலைமை ஆசிரியர்கள் ஹெலன் வீரன், சிம்மோர் தோட்ட தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் க. தினேஷ்குமார், வேளாங்கண்ணி அந்தோனி, திருமதி சுகுணா பரமேஸ்வரன் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் முன்னிலையில் பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இப்பள்ளி தோட்டப்புற பள்ளியாக இருந்தாலும் திறமையான மாணவர்கள் இருப்பதை இதன் வழி நிரூபித்துள்ளது பள்ளிக்கு ஒரு பெருமை சேர்ப்பதாகவும், மாணவர்களின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தினேஷ்குமார் தனது பாராட்டை தெரிவித்துக் கொண்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.